அடுத்த ஜென்மத்துல துளசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகையாவும் தெய்வ அனுகூலம் நிறைந்த ஒரு மூலிகையா நீ பிறப்ப. நீ பிறந்து என்ன கும்பிடணும் அப்படின்னா உன்னை தொட்டாதான் என்னை கும்பிட முடியும் அப்படின்ற ஒரு வரத்தை கொடுக்குறாங்க. காலையில எழுந்துட்டியா, குளிச்சிட்டியா, துளசி 3 வாட்டி சுத்து மஞ்சள் குங்குமம் வச்சு கும்பிடு. மஞ்சள் குங்குமம் இல்லாத இடத்துல துளசி வளராது. ஒரு வீட்டுல துளசி வச்சு வரல அப்படின்னா யாருமே நெகட்டிவ் சென்ஸ்க்கு போகாதீங்க. ஒரு வீட்டுல நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னா அந்த துளசி அப்சர்வ் பண்ணி அப்படியே அழிஞ்சிரும். அதாவது துளசியோடைய சயின்டிபிக் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, துளசி வந்து தன்னுடைய வெளியிடக்கூடிய காத்து வந்து அந்த ஆக்சிஜனை சுத்தப்படுத்தக்கூடியது. அப்ப மாதவிடாய் நேரத்துல ஒரு பெண்ணு போகும்போது அந்த காத்து படும்போது அதோட ஆக்சிஜன் வெளியிட முடியாது. அதனாலதான் அந்த இடம் வந்து பட்டு போறது, இது போறது. இதே நீங்க மற்ற செடிங்க கிட்ட எல்லாம் போனீங்கன்னா ஒண்ணுமே ஆகல பாருங்க. தெய்வம் எழுதி பட்டா போட்டு கையெழுத்து போட்டு கொடுக்கல, என் கோயிலுக்கு நீ இப்படிதான் வரணும், இந்த கலர் ட்ரெஸ்ல தான் வரணும், நீ இந்த அபிஷேகத்தை தான் பண்ணணும், இத்தனை பவுன் நகை தான் போடணும் அப்படின்னு எந்த தெய்வமும் சொல்லல. மனசார கையெடுத்து கும்பிடு, எந்த இடத்துலயும் நான் வரேன் அப்படின்னு தான் தெய்வம் சொல்லியிருக்கு.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula YouTube channel. நம்ம கூட பேசுறதுக்காக ஃபேமஸ் அஸ்ட்ராலஜர் ரேவதி ராஜேஷ் கண்ணா இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து வீடுங்கள் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதில் கண்டிப்பாக வீடுங்களில் வந்து ஒரு துளசி மாடமும் இருக்கும். ஸோ அந்த ஜென்ரேஷன்ஸ் மாற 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 நிறைய பேர் வீட்டில் இப்போ அந்த துளசி மாடம் பார்க்கவும் முடியறதில்ல, துளசி மாடம் வைக்கிறதுக்கான இடமும் இல்லை. இதில் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி மாடம் வைக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அதை கரெக்டாக வந்து நம்ம வந்து வழிபாடு பண்ணுற முறைகள்னு இருக்கு, சில விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த துளசி வந்து மாடமாக உருவான வரலாறை பற்றி சொல்ல முடியுமா?
Aanmiga Ula யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஸோ துளசி மாடம், துளசி அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம்னா கன்னி தெய்வாவ. ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மூலையில துளசி வைப்பாங்க. முன் வாசல்ல துளசி, பின் வாசல்ல மருதாணி. இதுதான் ப்ரொசீஜர். அதாவது நிறைய இடங்கள்ல வாஸ்து தோஷத்தையும் இந்த ரெண்டு செடியும் நீக்கிடும்.
கரெக்டு.
தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி.
வீடு வாஸ்துவா அந்த
ஆமா, வீடு வாஸ்துலேயே சொல்றேன். ஸோ முன் வாசல்ல துளசி, பின் வாசல்ல மருதாணி. ஸோ இந்த துளசி அப்படின்னு பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா துளசிக்கும் சாலி கிராமத்துக்கும் கல்யாணம் பண்ணுவாங்க.
ம்
பெருமாளுக்கும் துளசிக்கும். பெருமாளுக்கு துளசி ரொம்ப உகந்தது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு புராண கதை இருக்கு. அப்படி என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிவனுக்கு நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கோம், முருகர், விநாயகர், ஐயப்பன் தான் மகன்கள் சொல்லியிருக்கோம். சிவனுக்கு ஜுவலந்தன் சொல்லி ஒரு மகன் இருக்காங்க. அந்த மகன் வந்து வளரப்படுறாங்க. யாருன்னா அசுர குருவான சுக்கராச்சாரியார் கிட்ட வளர்றாரு. அப்படி வளரும் போது எல்லா கலைகளும் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த ஜுவலந்தனும் வந்து சிவனை நோக்கி தவம் இருந்து தன்னை யாராலையும் அழிக்க முடியக்கூடாதுன்னு சொல்லி வரம் வாங்கிக்கிறாரு. ஸோ அதாவது இறைவனால இல்லையா வேறு வகையில அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப ஜுவலந்தனுக்கும் தேவர்களுக்கும் போர் நடக்குது. ஜுவலந்தன் எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு போயிட்டே இருக்காரு.
ம்
ஸோ இந்த ஜுவலந்தன் வந்து தட்சனுடைய மகளான பிருந்தாவை கல்யாணம் பண்றா. பிருந்தா யாருன்னா துளசியுடைய பூர்வ ஜென்மம் பிருந்தாவை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த போரும் நடந்துட்டு இருக்கு. அப்ப தேவர்கள் போய் சொல்றாங்க, இந்த ஜுவலந்தனை எங்களால அழிக்க முடியல, எப்படி வரம் கொடுத்தவனே எப்படி வந்து அழிப்பான், நீ வந்து பெருமாள் கிட்ட போய் பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
அப்ப விஷ்ணு பகவான் கிட்ட பேசும்போது இந்த ஜுவலந்தன் வந்து மாவீரனா இருக்கான். ஆனா பிருந்தா வந்து அதாவது ரொம்ப மங்கள ரூபமா வீட்டுல வந்து மாங்கல்ய பூஜை ரொம்ப ஸ்ட்ராங்கா நடத்திட்டு இருக்கா. பூஜை புனஸ்காரத்துல அவளை மிஞ்சத்துக்கே ஆள் கிடையாது. ஆச்சாரமா என்ன முறையில பூஜை பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அப்ப அந்த பூஜையை தடுத்தா இவனை பலம் வந்து ஒரு 50% குறையும், அப்ப நம்ம அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி விஷ்ணு பகவான் சொல்றாரு. விஷ்ணு பகவான் என்ன பண்றாருன்னா ஜுவலந்தன் மாதிரி உருவம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போறாரு. வீட்டுக்குள்ள போன சன நேரத்துல தான் கணவன் தான் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு பிருந்தா வந்து எழுந்துடுறா. பூஜையிலேருந்து எழுந்து பாத பூஜை பண்ண வரும்போது தான் இது கணவர் இல்லைன்றதை அவ யூகிக்கிறா.
ம்
அதுக்காட்டி அங்க போர்ல வந்து ஜுவலந்தனை கொன்னுடுறாங்க.
ம்
அப்ப வந்து அந்த பிருந்தா வந்து அந்த சாபம் விடுறா, பெருமாளுக்கே சாபம் விடுறா. என்ன சாபம் விடுறானாக்கா, நீ வந்து வேறொரு கணவனா வந்து நீ வந்து என்னோட தவத்தையும் என்னோட பூஜையும் கலைச்சதுனால உன்னை வந்து நீ வந்து உன்னை கும்பிடாத ஒரு கல்லா நீ பொறப்ப அப்படின்னு சொன்னதுதான் சாலிகிராமமா ஜடமா பொறப்ப அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் உயிர் இல்லாம.
ஆமா, சொன்னனால அது வந்து சாலிகிராம கல்லா பெருமாள் அவதாரம் எடுத்தாரு. அந்த சாலிகிராம கல்லுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ன வரைக்கும் சாலிகிராம கல்லுக்கும் துளசிக்கும் கல்யாணம் பண்ணுவாங்க. அது எந்த முறையில பண்றாங்க? ஏன்னா இந்த இப்ப விஷ்ணு பகவான் வந்து ஜுவலந்தனாக வீட்டுக்குள்ள போன போது அந்த இதை வந்து நினைவுபடுத்துறதுக்காக பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ இந்த துளசி வந்து சொல்றா, பிருந்தா வந்து சொல்றா, என்னை வந்து நீங்க இறைவனே ஏமாத்துறது வந்து கொடுமையான விஷயம் அப்படின்ற போது பெருமாள் வந்து அவருக்கு வரம் தரா, நீ வந்து அடுத்த ஜென்மத்துல துளசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகையாகவும் தெய்வ அனுகூலம் நிறைந்த ஒரு மூலிகையா நீ பிறப்ப, நீ பிறந்து என்னை கும்பிடணும் அப்படின்னா உன்னை தொட்டாதான் என்னை கும்பிட முடியும் அப்படின்ற ஒரு வரத்தை கொடுக்குறாங்க. அதனால்தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து துளசி வந்து பாத்தீங்கன்னாக்கா வடகிழக்கு மூலை, குபேர மூலை சொல்லக்கூடிய இடத்துலையும் இல்லையா வீட்டோட நடு மொச்சந்தையில அந்த செடியை வைப்பாங்க.
ம் ம் ம்
செடிக்கு முதல் ஐதீகம் அப்படின்றத எடுத்தீங்கன்னாக்கா துளசிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் அவ பாதத்துல எப்பவுமே இருக்கணும். அதனாலதான் காலையில எழுந்துட்டியா குளிச்சிட்டியா துளசி 3 வாட்டி சுத்து மஞ்சள் குங்குமம் வச்சு கும்பிடு. மஞ்சள் குங்குமம் இல்லாத இடத்துல துளசி வளராது.
ம் ம்
நிறைய பேர் கேட்பாங்க, துளசி செடி வச்சா 10 நாள்ல பட்டு போயிடுது இதாயிடு. அவளுக்கு வந்து அந்த மஞ்சளும் குங்குமம் தான் அருமா அது வளர்றதுக்கு. ரெண்டாவது வந்து ஒரு வீட்டுல துளசி வச்சு வரல அப்படின்னா யாருமே நெகட்டிவ் சென்ஸ்க்கு போகாதீங்க.
ம்.
ஒரு வீட்டுல நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னா அந்த துளசி அப்சர்வ் பண்ணி அப்படியே அழிஞ்சிரும்.
ஓ, சூப்பர் மேம். ஓ ஓ
அதை எடுத்து போட்ட உடனே அடுத்த துளசி எடுத்து வைங்க.
ம்.
அந்த வீரியம் எவ்வளவு இருக்கோ அது வரைக்கும் தான் அது அழியும். அதுக்கப்புறம் துளசி வளர்ந்து தான் கொடுக்கும். அதுதான் முதல் விஷயம். ஸோ உடனே எல்லார் வீட்லயும் என்ன செய்வாங்கன்னா, நீ துளசிக்கு தண்ணி ஊத்தல அதனால தான் செத்து போச்சு சொல்லி இதை வச்சுலாம் சண்டை வரும்.
ஆமா.
அது ஊத்த முடியாத ஒரு காரணத்தை அது உருவாக்கி கொடுக்கும். அதுதான் அங்க இருக்கிற விஷயம்.
இன்னொரு ஒரு சந்தேகம் மேடம். அதாவது பாத்தீங்கன்னா மாதவிடாய் சமயத்துல வந்து பெண்கள் வந்து கட்டாயமா அந்த துளசி மாடம் கிட்ட போக கூடாது, அது வந்து நல்லது இல்லைன்றாங்க, இது உண்மையா?
அதாவது துளசியோடைய சயின்டிஃபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, துளசி வந்து தன்னுடைய வெளியிடக்கூடிய காற்று வந்து அந்த ஆக்சிஜனை சுத்தப்படுத்தக்கூடியது. அப்போ மாதவிடாய் நேரத்துல ஒரு பெண்ணு போகும்போது அந்த காற்று படும்போது அதோட ஆக்சிஜன் வெளியிட முடியாது. அதனாலதான் அந்த இடம் வந்து பட்டு போறது, இது போறது. இதே நீங்க மற்ற செடிங்க கிட்ட எல்லாம் போனீங்கன்னா ஒண்ணுமே ஆகல பாருங்க.
ம் ம் ம்.
அந்த துளசியோடைய சுவாசத்துக்கு இந்த காத்து வந்து ஆகாது. இது தீட்டுன்னு சொல்லலாம், என்ன வேணா சொல்லிக்கலாம்.
ஓஹோ.
ஆனா வந்து இதனாலதான் இந்த செடி செத்துச்சுன்னா கிடையாது.
சும்மா அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, அது எப்படிங்க அதாவது வந்து துளசி மாடம் வந்து நீங்க இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. இதெல்லாம் முன்னோர்களா வந்து நமக்கு மனசுக்குள்ள திணிச்சிருக்காங்க, அவங்களோட ஐடியாலஜியை வந்து நம்ம மேல புகுத்துறாங்க, இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இன்றைய காலகட்டத்துல ஒரு சில பேர். அதுக்கு உங்க கருத்து என்ன?
அதாவது துளசியும் மருதாணியும் இருக்கக்கூடிய இடத்துல ஃபர்ஸ்ட் வந்து, அதாவது நம்ம மனுஷங்க வாழ்றதே வந்து மைண்டை வச்சுதான். பணம் சம்பாதிச்சாலும் இந்த இடத்துல போய் தான் சாப்பிடணும், அம்மா கையில தான் சாப்பிடணும், இன்னைக்கு இந்த சமையல் தான் வேணும், இன்னைக்கு வெளியில போகணும், இன்னைக்கு இந்த மூவி பார்க்கணும், இந்த பணம் இன்னைக்கு சம்பாதிக்கிறத பத்தி பேச, எல்லாமே மைண்டை வச்சுதான்.
<laughs> மைண்ட்.
அப்போ மூதாதையர்கள் நம்மளுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வீட்டுல துளசியும் மருதாணியும் இருக்குன்னா நம்மளுடைய பணம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், குடும்ப ஒற்றுமையே இருக்கட்டும், இல்லை ஒரு அட்வான்டேஜ், அதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை உருவாக்காது. துளசி வச்சு காத்து அடிக்கட்டுமே, அந்த வீடு ஃபுல்லா வாசம் வரும்.
ஒரு சின்ன சந்தேகம் மேடம். இன்றைய காலகட்டத்துல வந்து ஃபிளாட் சிஸ்டம் தான் இருக்கு. ஏன்னா வந்து மக்களோட சூழ்நிலை, சந்தர்ப்ப சூழ்நிலை நம்ம ஃபிளாட்ல இருக்கோம். ஃபிளாட்லயும் பாத்தீங்கன்னா ரெண்டு வகையான விஷயங்கள் இருக்கு. சில பேருக்கு பால்கனி இருக்கும், சில பேருக்கு பால்கனி இருக்காது. ஸோ பால்கனி இல்லாதவங்க வீட்டுக்குள்ளர துளசி வைக்கலாமா?
தாராளமா வைக்கலாம். ஒரு சின்ன செடியா வச்சு அந்த செம்பு பாத்திரம் இருக்கு பாத்தீங்களா, அதுல மண்ணை போட்டுட்டு சின்னதா வளங்க.
எதுல வைக்கணும்? ம். ஆ.
நல்லா வளர்ந்து வந்துருச்சா எடுத்துட்டு போய் உங்க வீட்டு கீழே கார்டன்லயே வைங்க. திரும்ப புதுசு எடுத்து வைங்க.
ஓஹோ. அதே மாதிரி வீட்டுக்குள்ளர வைக்கிறப்போ எந்த இடத்துல வைக்கணும்னு ஏதாவது இருக்கா?
வடகிழக்கு பூஜை அறை மெயினா அந்த இடத்துல இருக்கிறது சிறப்பா இருக்கும்.
ம். ஓகே. இப்போ சப்போஸ் வீட்டுக்குள்ளர நம்ம துளசியை வந்து சின்ன காப்பர், அதாவது செம்பு பாத்திரத்தை வளர்க்குறோம் அப்படின்னும் போது கணவன் மனைவி வந்து ஒன்று சேர்ந்திருக்காங்க அப்படின்னா குளிக்காம ஒரு அது பக்கத்துல போனா ஏதாவது வாடி போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
ஆமா, அதுதான் சொல்லிட்டு இதெல்லாம் தீட்டெல்லாம் அந்த துளசிக்கெல்லாம் கிடையாதுங்க.
கிடையாது இல்ல?
அதெல்லாம் எந்த இது, அதாவது இந்த அண்டமே வந்து பாத்தீங்கன்னா ஆண் பெண் சேர்க்கையில தான் நம்மளே பிறந்திருக்கோம்.
கரெக்ட்.
அப்ப நம்ம எல்லாமே தீட்டா கிடையவே கிடையாது.
வாஸ்தவம். ஆனா இப்ப இருக்கிற மக்கள் வந்து அதை திணிக்கிறாங்க, இது தீட்டு அது தீட்டு அப்படின்றாங்களே, அதனால கேக்குறேன்.
மனசும் உடம்பும் சுத்தமா இருந்துச்சுன்னா எந்த இடத்துல வேணா உட்காந்து சாமி கும்பிடலாங்க.
ஓகே.
இறைவன் வந்து நீ இப்படிதான் வரணும்னு எந்த இடத்துலயும் எழுதி கொடுக்கல.
ம்
நம்ம தான் சாஸ்திரத்தை உருவாக்கி வச்சிருக்கோம். மனிதனால எழுதப்பட்டது தான் சாஸ்திரம்.
தெய்வம் எழுதி பட்டா போட்டு கையெழுத்து போட்டு கொடுக்கல. என் கோயிலுக்கு நீ இப்படிதான் வரணும், இந்த கலர் ட்ரெஸ்ல தான் வரணும், நீ இந்த அபிஷேகத்தை தான் பண்ணணும், இத்தனை பவுன் நகை தான் போடணும் அப்படின்னு எந்த தெய்வமும் சொல்லல. மனசார கையெடுத்து கும்பிடு, எந்த இடத்துலயும் நான் வரேன் அப்படின்னு தான் தெய்வம் சொல்லியிருக்கு.
ஒரு சிறிய சந்தேகம் மேடம். அதாவது பொதுவா பாத்தீங்கன்னா எல்லா செடிகளுக்குமே ஒரு உயிர் உண்டு. அது கிட்ட போய் நம்ம தண்ணி ஊத்துறப்போ பேசிக்கிட்டே ஊத்துனா, இல்ல நம்ம மைண்டு சரியில்லைன்னா பக்கத்துல போய் உட்காந்தா அது நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணும்.
ஆமா ஆமா.
அந்த ஃபீல் நம்மளால உணர முடியும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறப்போ வீட்டுல வளர்க்கக்கூடிய இந்த துளசி, இந்த தேவதைக்கு வந்து எப்படி உயிர் கொடுக்கறது, என்ன வழிபாடு பண்ணா அதுக்கு உயிர் வரும்?
துளசி தேவதைக்கு வந்து வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் கலந்த தண்ணி ஊத்தலாம், துளசியோட மந்திரங்கள் சொல்லலாம், குலதெய்வத்தை பேச்சு பேசலாம்.
ம் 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 ம்
அந்த துளசி செடி வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ வந்து ஒரு பொண்ணு தானே.
ம்
நம்ம இன்னும் சயின்ஸா சொல்லணும்னாக்கா ஒரு எச்சினி தேவதை, கேட்டதை கொடுக்கக்கூடிய தேவதை அவ.
ம் தேவதை.
நீங்க முறையா அவளை பூஜிச்சு, பூஜைனா என்ன, ஒரு வாசனை தூபம் காட்டுங்க போதும், மஞ்சள் குங்குமங்க, அது உயிர் வாழ தண்ணி ஊத்துங்க அது போதும்.
ம் போதும்.
அந்த தண்ணி ஊத்தும் போது, அதாவது நீங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்க, இப்போ ஒரு இறப்பு வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டீங்க, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவீங்க, குளிப்பீங்க.
மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு வீட்டுக்குள்ளார வந்து குளிப்போம்.
மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு குளிப்பீங்க. ஏன்னா தண்ணி ஒண்ணு மட்டும்தான் நம்மள தோஷத்தை போக்கும். அதனாலதான் புண்ணிய நதியில போய் குளிங்க, ராமேஸ்வரத்துல போய் தீர்த்தத்துல குளிங்க எல்லாம் சொல்றது.
ம் ம்
அழுக்கு இருக்குன்னா நீங்க தண்ணி ஊத்தி தான் அதை போக்க வைக்க முடியும், தங்கத்தையோ வெள்ளியையோ போட்டு வச்சு போக்க வைக்க முடியாது.
கரெக்ட்.
அதே போலதான் தண்ணி வந்து அந்த செடிக்கு ஊத்தும் போது உங்களுடைய சங்கல்பத்தை சொல்லி ஊத்துங்க.
Okay okay.
ஒரே சங்கல்பம் வச்சு ஊத்துங்க.
ஓகே, கடைசியா ஒரே ஒரு கேள்வி மேடம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த துளசி மாடம் அந்த இதுல தான் வைக்கணுமா, இல்லை நம்மளோட வீட்டு வாசல்லையே வந்து ஒரு சின்ன தொட்டிலேயே அந்த என்ட்ரன்ஸ் பக்கத்துல வைக்கலாமா?
தொட்டிலே வைக்கலாம். அந்த தொட்டிலே ஒரு மஞ்சள் குங்குமம் வைங்க, எதுல வேணா வைக்கலாம். அதெல்லாம் அவனை துளசி மாடத்துல தான் வைக்கணும்னு கண்டிஷன். முன்ன என்னன்னா துளசி மாடத்துலயே ஒரு அகல் வைக்கிறதுக்கு இடம் இருக்கும், அதுல தீபம் ஏத்துவாங்க. இப்ப தொட்டி வச்சுட்டு முன்னாடி தீபம் ஏத்துங்க,
ஓகே. இப்போ தீபம் ஏத்தாம கூட அந்த செடியை பெருசா வச்சிருக்கலாம்.
தாராளமா பண்ணலாம். செவ்வாய் வெள்ளிக்கிழமை ரொம்ப ஸ்பிரிச்சுவல்ல இருக்கக்கூடியவங்க ஒரு தீபம் ஏத்துங்க, வெற்றியை கொடுக்கும்.
ம் ம்
துளசிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் போட்டு வைங்க. மருதாணிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் 2 வளையல் போட்டு வைங்க. நல்ல ஒரு வைப்ரேஷனை உணர்வீங்க.
Super madam. ஆக்சுவலாக துளசி மாடத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க எங்களோட Aanmiga Ula நேயர்களுக்காக. மிக்க மகிழ்ச்சி. நன்றி மேடம்.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.